கோவா ஸ்வீட் பாருங்கள், முந்திரி ஸ்வீட்டுங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த இவர் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருங்க. ஒரு ஹாய் கட்டுங்க. எதுக்குன்னு நான் சொல்கிறேன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னு. அவருக்கு பேத்தி பிறந்திருக்கு, அதுதான் கோவாலேருந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அவங்க பையனுக்கு பொண்ணு பிறந்திருக்குங்க. வாழ்த்துக்கள் தினேஷ். சூப்பராக இருக்குது. சாப்பிட்ற நேரம் மழை கொட்டுது வானத்துலேருந்து. ஸ்வீட் எடுக்கிறேன், மழை வருது. ஸ்டார்ட் ஆகிடுச்சு மழை. நல்லா சகுனங்க. ஸ்வீட்டு வாயில் போட்டுன்னு மெல்ட் ஆகுதுங்க. செம மழைங்க, ஆரம்பிச்சிருச்சு மழை. சூப்பராக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. பாருங்க, ஹாய் காட்டுங்க. எப்படி குழந்தை நல்லா இருக்கா பேத்தி?
சூப்பராக இருக்காங்க.
Super super.
தாயுமா நல்லா சூப்பராக இருக்காங்க.
சாப்பிட சாப்பிட போயினே இருக்குது. சாப்பிட்டு வரேன். பாய்.